இடைத்தரகர்கள் கட்டுப்பாட்டில் உத்திரமேரூர் வட்டாட்சியர் அலுவலக வருவாய்த்துறையினர் செயல்பட்டு வருவதாக பொதுவெளிகளில் ஒட்டப்பட்டுள்ள சுவரொட்டிகள் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் பேரூராட்சி எல்லைக்குட்பட்ட பேருந்து நிலையம், தாலுகா அலுவலகம், பேரூராட்சி அலுவலகம், சார் பதிவாளர் அலுவலகம், நீதிமன்ற வளாகம், காவல் நிலையம் உள்ளிட்ட பொது இடங்களில் இடைத்தரகர்கள் கட்டுப்பாட்டில் உத்திரமேரூர் வட்டாட்சியர் அலுவலகம் உள்ளதாக கூறி அச்சிடப்பட்ட சுவரொட்டிகள் முக்கிய பிரதான சாலைகளில் ஒட்டப்பட்டுள்ளது. சுவரொட்டியில் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் வேடப்பாளையம் புலையன் நானூற்று தொன்னூற்று ஐந்து பார் இரண்டு எண்ணில் எண்பத்தி இரண்டு பயனாளிகளுக்கு பட்டா அளிக்கப்பட்டு அதில் இரு மனை பிரிவுகளுக்கு மட்டுமே நத்தம் பட்டா அளிக்கப்பட்டுள்ளது. மற்ற எண்பது பயனாளிகளுக்கு நத்தம் பட்டா அளிக்கப்படாமல் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இடைத்தரகர்களால் குடிமனை பட்டா பெற்றவர்கள் அலைக்கழிக்கப்படுகின்றனர். தரகர்கள் கட்டுப்பாட்டில் உத்திரமேரூர் வட்டாட்சியர் அலுவலகம் உள்ளதால் மாவட்ட ஆட்சியர் ஆணையிட்டும் உத்திரமேரூர் வட்டாட்சியர் நடவடிக்கை எடுக்கவில்லை. நத்தம் பட்டா எண்பது பயனாளிகளுக்கு அளிக்க அக்கறை காட்டவில்லை என்றும் மனை பிரிவுகளின் வரைபடம், வருவாய்த்துறையினரின் சான்று ஆவணங்களான அரசு நிலத்தின் வரைபடம், மாவட்ட ஆட்சியரின் உத்தரவு கடிதம், கணினி பதிவுகள், அடங்கல் நகல்கள் ஆகியவற்றின் படமும் இணைக்கப்பட்டு அலைபேசி எண்ணுடன் சமூக சமத்துவ படை கட்சி என்று குறிப்பிடப்பட்டு பொது இடங்களில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளது. வருவாய்த்துறையினரை கண்டித்து பொது இடங்களில் ஒட்டப்பட்டுள்ள சுவரொட்டிகளால் உத்திரமேரூர் பேரூராட்சி பகுதிகளில் பரபரப்பு நிலவி வருகிறது.